ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ சேப்பங்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். சூடு ஆறுனதும் அதில் இருக்க தோலை உரித்து எடுத்துட்டு நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அதில் வச்சு கல் சூடானதும் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கலந்து வச்ச சேப்பங்கிழங்க அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தால் டேஸ்டான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடிங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்துக்கு சூப்பரான சைடிஷாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.